அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் வாழ்வை மாற்றும் சித்தர்கள் பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சித்தர் உலகம் நிகழ்ச்சியில். அந்த வகையில் கண்ணப்ப சுவாமிகள், கோம்பை சுவாமிகள், பூண்டி ஆற்று சுவாமிகள், கம்பளி சுவாமிகள், சத்குரு சம்காரமூர்த்தி சுவாமிகள் ஆகிய சித்தர்களை பற்றி நாம் இங்கே ஒரு காணொலியாக கொடுத்திருக்கின்றேன். அந்த வகையில் இந்த வீடியோ காணொலியில் சீமான் சுவாமிகள் காரைக்கால் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவுசெய்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த சித்தர்கள் நிகழ்ச்சி இல்லாமல் சாய்பாபாவை பற்றி நிறைய தகவல்கள் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதையும் நீங்கள் பார்ப்பதற்கு ஏதுவாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சரி, நம்ம இப்போ இந்த சீமான் சுவாமிகளை பற்றி நம்ம பார்க்கலாம். காரைக்கால் என்றதும் நாம் எல்லோருக்கும் நினைவு வருவது காரைக்கால் அம்மையார் தான். அந்த புனிதவதி மூலம் ஈசன் நடத்திய மாம்பழ திருவிளையாடல் புகழ் பெற்றது. அந்த புனிதவதி வாழ்ந்த ஊரில்தான் இன்னொரு புனிதரும் வாழ்ந்திருக்கின்றார் என்பது காரைக்காலுக்கு இன்னும் ஒரு இரட்டடி இரட்டடிப்பு சிறப்பாகும். மகிமை மிக்க அந்த மகானின் பெயர் சீமான். காரைக்கால் கோவில்பத்து பாரதியார் சாலையில் இந்த சித்த புருஷருக்கு ஜீவசமாதி ஆலயம் அமைந்துள்ளது. உள்ளே நுழைந்த பொழுது மிக அமைதி, அமைதி, அப்படி ஒரு அமைதி அந்த ஜீவசமாதியின் உள்ளே நுழையும் பொழுது இருக்கின்றது. சிலர் பிறக்கும் போதே இறை அருளால் சித்த புருஷர்களாகவே பிறப்பதுண்டு. தன்னிலை மறந்து முற்றிலும் பற்றற்ற பழுத்த ஞானியாக சக மனிதர்களின் துன்பங்களையும் துயரங்களையும் களைந்த மிக மிக உயர்ந்த ஆன்மாக்களுக்கு அத்தகைய சிறப்பு உண்டு. இத்தகைய தவபுருஷரான சீமான் சித்தருக்கும் அப்படி ஒரு சிறப்பு உண்டு. காரைக்காலில் அருளாட்சி புரிந்த இந்த மகானின் அவதார தோற்றம் நிகழ்ந்தது தமிழ்நாட்டில் இல்லை, இலங்கையில் நடந்திருக்கின்றது. அவர் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு கண்டி நகரில் பிறந்திருக்கின்றார். இவருடைய பெற்றோர்கள் சுப்பிரமணிய குருக்கள், பத்மாவதி அம்மையார். ஆண் குழந்தை பிறந்ததால் மட்டற்ற மகிழ்ச்சியடைந்த அந்த பெற்றோர் குழந்தை ஒரு ஆண்டு கழித்த பிறகும் வாய் பேசாததை கண்டு கவலைப்பட்டார்கள். தனக்கு பிறகு வேதம் ஓத முடியாதபடி வாய் பேச முடியாத ஒரு ஊமை குழந்தையை கொடுத்து விட்டாயே இறைவா என்று தினம் தினமும் அந்த சுப்பிரமணிய குருக்கள் அழுது கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்திருக்கின்றார். கண்டி கதிர்காமத்தில் உள்ள கந்தசாமி கோவிலில் பிரதான குருக்களாக சுப்பிரமணிய சுவாமி குருக்கள் இருந்திருக்கின்றார். முருகப்பெருமான் மீது அளவு கடந்த பற்றுள்ளவர்.
அவர் தான் தினமும் பூஜிக்கும் கந்தசாமி மீது கொண்ட பாசத்தால் தன் மகனுக்கும் கந்தசாமி என்றே பெயர் வைத்திருக்கின்றார். கந்தா என்று என் மகனே, கந்தா என்று அவர் மகனை அழைப்பார். ஆனால் மகனால் எந்த பதிலும் சொல்ல இயலாது. இப்படியே அவருக்கு நாலு ஆண்டுகள் கடந்திருக்கின்றது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒரு நாள் சுப்பிரமணிய குருக்கள் பூஜைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு முருகனையே வைத்தக்கண் பார்க்காமல் முருகனையே வைத்தக்கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்திருக்கின்றார். அவர் மனம், கந்தா கடம்பா கதிர்வேலா, என் மகனை வாயை திறந்து நாலு வார்த்தை பேச வைக்க மாட்டாயா முருகா என்று மனமுழுக்க அந்த ஏக்கம் அவரை வாட்டி வதைத்துக் கொண்டிருந்தது. அப்பொழுது அவருடைய காதுக்குள் யாரோ முருகா முருகா என்று சொல்லுவது போல இருந்தது. பிரம்மையாக இருக்குமோ என்று முதலில் அந்த சுப்பிரமணிய குருக்கள் நினைத்தார். ஆனால் அந்த குரல் மிக நெருக்கமாகவே கேட்டது. திரும்பி பார்த்தார். அங்கே அவர் மகன் வாய் திறந்து முருகா முருகா என்று சொல்லி என்று சொல்லிக் கொண்டிருந்தான். சுப்பிரமணிய குருக்களுக்கு ஆச்சரியம் ஒரு பக்கம், அதிர்ச்சியும் ஒரு பக்கம். மனதில் ஏற்பட்ட குதூகலத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்றார். சிறிது நேரம் கழித்து அவருக்கு அந்த சுய நினைவு வருகிறது. மகன் கந்தசாமியை அவர் வாரி எடுத்து அணைத்து கொண்டு முத்தமலையை பொழிகின்றார். கந்தா கந்தா என்று அவர் கட்டி அணைத்துக் கொள்கின்றார். இலங்கையில் மிகச்சரியாக நூத்தி எண்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அதிசயம் நடந்திருக்கின்றது. கண்டி நகர மக்கள் கந்தசாமியை ஆச்சரியத்தோடு பார்த்திருக்கின்றார்கள். முருகன் அருளால் வாய் பேசிய குழந்தை என்பதால் அவரை தெய்வீக அருள் பெற்றவர் என்று கொண்டாடினார்கள். அந்த குழந்தை தெய்வீக குழந்தை என்று தெரிந்து கொண்டாடினார்களோ அல்லது தெரியாம கொண்டாடினார்களோ, நாளடைவில் அந்த குழந்தை தான் ஒரு பிறவி சித்தர் என்ற உண்மையை இந்த உலகிற்கு வெளிப்படுத்தியது. மற்ற குழந்தைகள் போல் கந்தசாமி எந்த ஒரு பொழுதுபோக்கிலும் ஆர்வம் காட்டவில்லை. கதிர்காமத்து கோவிலை கதி என்று கிடந்தான். அவன் வாய் முருகா முருகா என்றே உச்சரித்துக் கொண்டிருந்தது. பத்து வயது, பதினே பனிரெண்டு வயது, பதினைந்து வயது கடந்து பதினேழு வயது கட்டிலம் காளையை போல் பருவத்திற்கு வந்த பிறகும் கந்தசாமியிடம் உலக வாழ்க்கை பாதைக்கு திரும்பும் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. மாறாக சித்தன் போக்கு சிவன் போக்கு என்பார்களே, அப்படியே கந்தசாமி மாறிவிட்டான்.
கதிர்காமத்து ஆலய வளாகத்தில் உட்கார்ந்து வானத்தையே பார்த்து கொண்டிருப்பாராம் அவர். வானத்தில் அவருக்கு என்ன காட்சி தெரியுமோ மெல்ல சிரிப்பார். சில சமயம் வானத்தை வெறிக்க வெறிக்க பார்த்து கொண்டே இருப்பாராம். தான் யார் என்பதை மறந்து அவர் மனம் பரபிரம்மத்தை நாடியது. உணவு, உடை, தூக்கம், இருப்பிடம் அனைத்தையும் அவர் மறந்து போனார். அவர் மனதில் வேறு எந்த சலனமும் இல்லை. அவர் மனம் முழுவதையும் பரம்பொருள் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது. தன்னிலை மறந்தால் உடை உடுப்பதற்கு கூட அவர் மறந்து போவாராம். இதனால் மற்றவர்கள் அவருக்கு உடை உடுத்தி விட்டார்களாம். ஆனால் கந்தசாமி எழுந்து நடக்கும் பொழுது அந்த உடையும் அவிழ்ந்து விடுமாம். கந்தசாமி எந்த உணர்வும் இல்லாமல் வலம் வருவாராம். சுமார் இருபத்தி ரெண்டு வயதிலேயே அவர் ஒரு அவதூதராக மாறிவிட்டார். எப்பொழுதும் இறை சிந்தனையில் இருந்த கந்தசாமி திடீரென்று சிலரை பார்த்து அடுத்து என்ன நடக்கும் என்று சொல்லத் தொடங்கி இருக்கின்றார். அது அவர்கள் வாழ்வில் அப்படியே நடந்திருக்கின்றது. இந்த தகவல் ஈழத்தமிழர்கள் மத்தியில் வேகமாக பரவியது. கந்தசாமியை பார்த்து ஆசி பெற மக்கள் கூட்டம் கூட்டமாக கதிர்காமத்து கோவிலுக்கு வந்து கொண்டிருந்திருக்கின்றார்கள். இறைவன் அருள் கடாட்சம் பெற்ற கந்தசாமி தங்களை பார்த்து ஏதாவது ஒரு நாலு வார்த்தை சொல்ல மாட்டாரா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் கந்தசாமி தம்மை ஒரு தடவை ஏறெடுத்து பார்த்தாலே போதுமாம், பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து விடுமாம். சிலரை பார்த்ததும் அவர் உடலில் என்ன நோய் இருக்கிறது என்பதை கந்தசாமி மிக மிக சாதாரணமாக சொல்வதுண்டு. அத்தகைய நோயாளிகளிடம் நானே சரிப்படுத்தி விட்டேன், நீ சென்று வா என்று சொல்லுவாராம். உண்மையிலேயே அந்த நோய் குணமாகி விடுமா. இப்படி அவர் ஈழத்தமிழர்களுக்கு அருளை வாரி வாரி வழங்கி கொண்டிருந்திருக்கின்றார். வள்ளல் போல வாரி வழங்குபவர்களை நாம் சீமான் என்று சொல்வோம் அல்லவா? கண்டி மக்களும் அவரை சீமான் சுவாமிகள் என்று நாளடைவில் அழைக்கத் தொடங்கிவிட்டார்கள். இதனால் கந்தசாமி என்ற பெயர் மறைந்து சீமான் சுவாமிகள் என்ற பெயர் நிலைத்து விட்டது. சீமான் சுவாமிகளை தேடி தினம் தினம் நூற்றுக்கணக்கானவர்கள் படையெடுத்துக் கொண்டிருந்தார்கள். இது சீமான் சுவாமிக்கு சற்று இடையூறாக மாறியது. அவரால் அங்கே தியானம் செய்ய முடியவில்லை. எனவே அவர் இதிலிருந்து தப்பிக்க அட்டமா சித்திகளை கையாண்டார். திடீரென்று ஒரு இடத்தில் காட்சியளிப்பார், மறுநிமிடம் மறைந்து விடுவார். பல மைல்களுக்கு அப்பால் உள்ள ஏதாவது ஒரு ஊரில் மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டிருப்பார். சில சமயம் வயல்வெளிகளில் நடந்து கொண்டு வருவாராம். அதே சமயம் இன்னொரு ஊரில் இருப்பார். இது சித்தர்களுக்கே உரிய சித்தாடல். யார் உண்மையை யார் உண்மையான சீமான் சுவாமிகள் என்று மக்கள் புரியாமல் திகைத்ததும் உண்டாம். கண்டியை சேர்ந்த கனகசபாபதி என்பவர் சீமான் சுவாமிகளை தேடி தேடி அலைந்து களைத்து போனார். ஒரு நாள் திடீரென்று அவர் முன்பு தோன்றி, என்னை ஏன் தினமும் தேடி தேடி அலைகிறாய்? உன் குடும்பத்திற்கு யாராலும் பில்லி சூனியம் எதுவும் வைக்க முடியாது. உன் வீட்டில் எல்லோரும் நீண்ட ஆயுள் உண்டு, எல்லோருக்கும் நீண்ட ஆயுள் உண்டு. கவலைப்படாமல் நீ போய் வா என்று கூறியிருக்கின்றார். இப்படி சொல்லியவரை திரும்பி பார்த்தால் அங்கே அவர் மாயமாக மறைந்து விட்டாராம். இப்படி ஏராளமான சித்தாடல்களை புரிந்த சீமான் சுவாமிகள் மீது பலருக்கு பொறாமை ஏற்பட்டது. சீமான் சுவாமிகளால் எல்லாரது பிரச்சனைகளையும் தீர்த்து விட்டால் தங்களது பிழைப்பு நடக்காது என்று கூறி சீமான் சுவாமிகளை கொலை செய்வதற்கு திட்டமிட்டு திட்டமிட்டு இருந்திருக்கின்றார்கள். ஒரு நாள் சீமான் சுவாமிகள் தியானத்தில் அமர்ந்திருந்த பொழுது எதிரிகள் அவர் கை கால்களை கட்டி தூக்கி சென்றிருக்கின்றார்கள். அருகில் மழை வெள்ளம் கரபுரண்டு ஓடிக்கொண்டிருந்த மாணிக்க கங்கை நதிக்குள் அவரை வீசியிருக்கின்றார்கள். சீமான் சுவாமிகள் கதை முடிந்தது என்று மகிழ்ச்சி அடைந்தார்கள் அவர்கள். இரண்டு வாரம் கழித்த நதியில் தண்ணீர் வற்றியது. சீமான் சுவாமிகள் உடல் பாதி மண்ணில் புதைந்தபடி கிடப்பதைக் கண்டு மக்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். ஓடோடி சென்று மணலை அகற்றி அவரை தூக்கினார்களாம். உடலில் கட்டப்பட்டிருந்த கயிறு கட்டுகளை அவிழ்த்தார்கள். அடுத்த வினாடியே சீமான் சுவாமிகள் உடலை சிலிர்த்தபடி எழுந்தார். உடலில் ஒட்டியிருந்த மண்ணை தட்டியபடி நிர்வாண கோலத்தில் நடந்தவாறு சற்று தொலைவுக்கு சென்றதும் அப்படியே மறைந்து போனாராம். இனியும் இலங்கையில் வாழ வேண்டாம் என்று சுவாமிகள் நினைத்தாரோ என்னவோ, அதன் பிறகு கண்டி நகர மக்களுக்கு காட்சி கொடுக்கவே இல்லையாம். இப்படி இருக்கும் சமயத்தில் ஒரு நாள் ஒரு அற்புதம் நடந்திருக்கின்றது. கண்டி கதிர்காமத்தில் மாயமான அந்த சித்த புருஷர் காரைக்கால் கடலோரத்தில் கரை ஏறி நின்றிருக்கின்றார். இலங்கைக்கும் தமிழகத்திற்கும் இடையில் உள்ள கடல் அவர் எப்படி கடந்தார்? அந்த கேள்விக்கு இதுவரை விடை கிடைக்கவில்லை. காரைக்கால் கடலோரத்தில் நிர்வாணமாக நடந்து வந்த சீமான் சுவாமிகளை பார்த்ததும் முதலில் மக்கள் முகம் சுளித்தார்கள். அவரை ஒரு பைத்தியம் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர் பைத்தியங்களுக்கு வைத்தியம் பார்க்க வந்த வித்தகர் என்பது சில நாட்களிலேயே காரைக்கால் மக்களிடையே தெரிந்து கொண்டார்களாம். அடுத்தடுத்து சீமான் சுவாமிகள் நடத்திய சித்தாடல்கள் மக்கள் மனதில் அவரை புனிதராக உயர்த்தியது. ஒரே நேரத்தில் மூன்று அல்லது நாலு இடங்களில் தோன்றி காரைக்கால் மக்களை திகைக்க வைத்தார். இதை அறிந்த காரைக்கால் நகர மக்கள், சித்தர் நம் வீட்டிற்கு வந்து சாப்பிட மாட்டாரா என்று ஆவலோடு தவம் இருந்ததும் உண்டு. இதற்கு காரணம் என்றால் காரணம் என்ன என்றால், ஒரு நாள் யார் வீடு முன்பாவது போய் நின்று சாப்பாடு கேட்பாராம். அப்படி அவர் உணவு கேட்கும் வீடு அன்று முதல் செல்வ செழிப்பாக மாறிவிடுமோ. இதற்கு இதனாலேயே அப்பகுதி மக்கள் அவர் நம்ம வீட்டிற்கு வரமாட்டாரா, சாப்பிட மாட்டாரா என்ற ஏக்கமும் உண்டு. ஒரு நாள் அவர் வினோதமான செயல் ஒன்றை செய்திருக்கின்றார். கடைத்தெருவில் கடைத்தெரு வழியாக வந்து கொண்டிருந்த வந்து கொண்டிருந்தவர் திடீரென்று ஒரு கடைக்குள் புகுந்தார். அங்கிருந்த கல்லாப்பெட்டியை திறந்தார். அதற்குள் இருந்த காசுகள் அனைத்தையும் அனைத்தையும் தனது இரு கைகளால் அள்ளினார். அதை திருநள்ளாறு சாலையில் நாட்டு மருந்து கடை அருகே இருக்கும் கிணற்றுக்குள் போட்டுவிட்டு சென்று விட்டாராம். இதை பார்த்த மக்கள் குழம்பி இருக்கின்றார்கள். ஏன் இப்படி நடந்து கொள்கின்றார் என்று நினைத்தார்கள். ஆனால் சில தினங்கள் கழித்து மீண்டும் அவர் இன்னொரு கடைக்குள் சென்று பணப்பெட்டியில் இருந்த காசுகளை எடுத்து கிணற்றுக்குள் வீசினாராம். சீமான் சுவாமிகள் ஏன் இவ்வாறு செய்கிறார் என்று சிலர் ஆராய்ச்சியில் ஈடுபட்டார்கள். அப்பொழுது ஒரு உண்மை தெரிய வந்தது. சித்தர் காசை வீசினார், அது தண்ணீரில் மூழ்கியது. அத்தோடு கர்மாக்களும் மூழ்கிய மூழ்கியதாம். காசு வீசினால் கர்மா கரையும் என்ற உண்மையை மக்கள் தெரிந்து கொண்டார்கள். சீமான் சுவாமிகள் காசு வீசிய கிணறு இன்னும் சீமான் கிணறு என்று அழைக்கப்படுகிறது. காரைக்காலில் உள்ள ஒரு குளக்கரைக்கு சென்று சுவாமிகள் அடிக்கடி தியானம் செய்வது உண்டு. மணிக்கணக்கில் அவர் அங்கு ஆழ்ந்த தியானத்தில் இருப்பாராம். இதனால் அந்த குளத்திற்கு சீமான் குளம் என்ற பெயரும் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த குளம் இன்றளவும் அங்கே இருக்கின்றதாம். காரைக்காலில் சீமான் சுவாமிகள் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம். ஒரு தடவை காரைக்காலைச் சேர்ந்த ஒருவரின் கால் எலும்பு விபத்தில் சுக்கு சுக்குதாக சுக்கு சுக்காக நொறுங்கிவிட்டதாம். தனது அமானுஷ்ய சக்தியால் அந்த எலும்புகளை கூட வைத்து சுவாமிகள் அந்த நபரை நடக்கவும் வைத்திருக்கின்றார். ஒரு தடவை வெண்குஷ்ட நோயால் அவதிப்பட்ட ஒருவரது உடலில் சுவாமிகள் கை வைத்து சக்தியை புகுத்தினார். அடுத்த ஓரிரு வாரங்களில் அந்த நபரின் வெண்குஷ்டம் மறைந்து இயல்பான நிலைக்கு வந்திருக்கின்றார். சில சமயம் ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள் வீட்டிற்கு சென்று சாதத்தை அள்ளி தானே சாப்பிடுவார். அன்றோடு அந்த குடும்பத்தின் ஏழ்மை நிலை ஒரு முடிவுக்கு வந்துவிடும். சீமான் சுவாமிகள் அருளால் பணக்காரர்களாகிய மாறிய குடும்பத்தினர் வாரிசுகள் இன்றும் காரைக்காலில் வாழ்ந்து கொண்டிருப்பது இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். ஒரு தடவை பிரெஞ்சு உயர் அதிகாரி ஒருவர் சீமான் சுவாமிகளை சந்தித்தாராம். அவர் சொல்லும் முன்பாகவே முன்பாகவே அவருக்கு இருக்கும் நீண்ட நாள் பிரச்சனையை சுவாமிகள் கடகடவென்று கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அந்த பிரச்சனையை சுவாமிகள் தீர்த்து வைத்திருக்கின்றார். இதனால் அந்த பிரெஞ்சு அதிகாரி மிகுந்த ஆச்சரியம் அடைந்திருக்கின்றார். சீமான் சுவாமிகள் ஆற்றல் பற்றி பிரெஞ்சு மொழியில் எழுதியிருக்கின்றார். அந்த குறிப்புகள் இன்றும் பிரெஞ்சு நாட்டில் உள்ள நூலகத்தில் இருக்கின்றதாம். சித்த மருத்துவம் மற்றும் புதுமையான வட்ட வடிவ ஜாதக முறையை பின்பற்றியும் சீமான் சுவாமிகள் மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருந்திருக்கின்றார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறில் மார்ச் மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் சுவாமிகள் பரிபூரணம் ஆகியிருக்கின்றார். அவருடைய ஜீவ ஜீவசமாதியான பிறகு முப்பது ஆண்டுகளாக எந்த பூஜையும் நடக்கவில்லையாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நெல்லையைச் சேர்ந்த குமாரநந்த சுவாமிகள் காரைக்கால் வந்து கன்னடிய செட்டியார் தெருவில் ஆன்மீக வகுப்பு நடக்க நடத்த தொடங்கியிருக்கின்றார். அவர் மூலம் சீமான் சுவாமிகள் பற்றி மீண்டும் வெளி உலகிற்கு தெரிய வந்திருக்கின்றது. அவர் முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சீமான் சுவாமிகள் காரைக்கால் பாரதியார் சாலையில் ஜீவசமாதி ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஜீவசமாதி ஆலயத்தில் வழிபட்டால் ஆத்ம பலம், ஆயுள் பலம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் அனைத்தும் கிடைக்கும். இந்த ஜீவசமாதி ஆலயத்தின் அருகே ஒரு மடம் அமைந்துள்ளது. ஜீவசமாதி கருவறையில் லிங்க பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். வாசலின் இருபுறமும் சீமான் சுவாமிகளின் வரைபடம் உள்ளது. முன்பக்க மண்டபம் சித்தரை நாடி வருபவர்கள் அமர்ந்து கொண்டே தியானம் செய்ய ஏற்றதாக உள்ளது. தற்பொழுது ஐந்து பேர் கொண்ட குழு இந்த ஜீவசமாதி ஆலயத்தை நிர்வாகம் செய்து வருகின்றார்கள். மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தில் அன்று இங்கு சிறப்பு பூஜைகள், அன்னதானம் நடத்தப்படுகிறது. சீமான் சுவாமிகள் தம் வாழ்நாள் முழுவதும் தன்னலமின்றி மற்றவர்களுக்காக உதவ வேண்டும் என்ற சிந்தனையுடன் வாழ்ந்திருக்கின்றார். நாமும் அந்த சிந்தனைக்கு ஏற்ப வாழ்ந்தால் சீமான் சுவாமிகள் அருளை மிக எளிதாக பெற முடியும். காரைக்காலில் புதிய பஸ் நிலையம் அருகிலிருந்து பொறையாறு நாகை செல்லும் சாலையில் ஏழை மாரியம்மன் கோவிலுக்கு அருகில் இந்த ஜீவசமாதி ஆலயம் உள்ளது. காரைக்கால் பஸ் நிலையத்திலிருந்து இரண்டே நிமிடத்தில் நடந்து கூட சென்று விடலாம். நேரம் கிடைக்கும் பொழுது இந்த சீமான் சித்தர் ஜீவசமாதிக்கு சென்று ஆசீர்வதிக்கப்பட்டு சீமான் போல் திரும்பி வர அவருடைய பரிபூரண ஆசியை பெற்று வருமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு சித்தர் நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம்.